நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் ரொம்பவே அற்புதமான மியூசிக்கல் நாலேஜோடையும் தன்னுடைய இனிமையான குரல்னாலையும் ஒவ்வொரு வாரமும் கஷ்டமான பாடல்களை எடுத்து அது சூப்பராக பாடி அசத்தி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்க திறமையான போட்டியாளர் தான் Jeevitha. அவங்க இந்த வாரம் நடக்கிற Thala Thalapathy Hits ரவுண்ட்ல இதுல இருக்க முக்கிய நடுவரான Anuradha Sriram உடைய ஒரு பாடலை எடுத்து அப்படியே அவங்க குரலில் செம்ம சூப்பரா பாடி அசத்தி தெறிக்க விட்டுருக்காங்க. இந்த அசாத்தியமான பெர்ஃபார்மன்ஸை பார்த்து ரொம்பவே ஆச்சரியப்பட்ட ANURADHA SRIRAM அவர்கள் மேடைக்கே ஓடி வந்து அவங்களை ரொம்பவே பாராட்டி அவங்க கூட ஆடி பாடி செமையா அசத்திருக்காங்க. நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இப்ப தமிழ் சினிமாவில் ரொம்ப பெரிய மாஸ் ஹீரோவா இருக்க Thalapathy Vijay மற்றும் தல அஜித்தை கொண்டாடுற வகையில இந்த வாரம் Thala Thalapathy Hits ரவுண்ட் நடக்குது. இதற்கு டைரக்டர் KS Ravikumar அவர்கள் முக்கியமான சிறப்பு விருந்தினரா வந்திருக்க அவர் கூட KPY Deena, master Mahendran, Pavani மற்றும் அமீர் அவர்களும் சிறப்பு விருந்தினர்களா வந்து கலந்துக்கிறாங்க. இந்த காம்படிட்டிவ் ரவுண்டுக்கு நம்ம சூப்பர் Singer போட்டியாளர்கள் எல்லாருமே Thalapathy Vijay மற்றும் தல அஜித்தினுடைய மெகாஹிட்டான பாடல்களை எடுத்த செம்ம சூப்பரா பாடி அசத்தி தெறிக்க விட்டுருக்காங்க. அதுல குறிப்பா ஒவ்வொரு வாரமும் ரொம்பவே கஷ்டமான பாடல்களை எடுத்து தன்னுடைய இனிமையான காந்த குரல்னால செம்மையா பாடி அசத்தி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க திறமையான போட்டியாளர் தான் Jeevitha. அவங்க இந்த வாரம் நடக்கிற Thala Thalapathy Hits ரவுண்ட்ல தளபதி விஜயினுடைய மதுரை படத்துல வித்யாசாகரனுடைய இசையில பா விஜயினுடைய வரிகள்ல நம்ம சூப்பர் சிங்கருடைய முக்கிய நடுவரா இருக்க ANURADHA SRIRAM அவர்களும் டிப்பு அவர்களும் சேர்ந்து பாடிய இழந்த பழம் இழந்த பழம்ன்ற மெகாஹிட்டான பாடலை எடுத்து அதை அப்படியே அச்சஸ்ல அவங்க குரலே செம்ம சூப்பரா வேற லெவல்ல ஆடி பாடி ஒட்டுமொத்த சூப்பர் Singer அரங்கத்தை தெரிக்க விட்டிருந்தாங்க. இதை பார்த்த அங்கிருந்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே அவங்களை ரொம்பவே பாராட்ட, அதுல குறிப்பா சிறப்பு விருந்தினரான KS Ravikumar அவர்கள் சொல்லும்போது இப்படிப்பட்ட ஒரு பெர்ஃபார்மன்ஸை உங்ககிட்ட நான் எதிர்பார்க்கவே இல்லை, இந்த பாடலை எடுத்து வேற லெவல்ல பாடி அசத்திருக்கீங்கன்னு சொல்லி பாராட்டியிருந்தாங்க. அதை தொடர்ந்து படத்துல இந்த பாடலை ஒரிஜினலா பாடின நம்ம ANURADHA SRIRAM அவர்கள் மேடைக்கே ஓடி வந்து உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் உண்மையிலேயே ஒரு ராக்கிங் பெர்ஃபார்மன்ஸா இருந்தது, இந்த சீசன் 10 பொறுத்த வரைக்கும் இது one of the best performance சொல்லி பாராட்டி அவங்களுக்கு கோல்டன் ஷவரும் வழங்கப்பட்டது. அதன் பிறகு நம்ம சூப்பர் Singer மேடையிலேயே ANURADHA SRIRAM அவர்கள் Jeevitha வோட இந்த பாடலை சூப்பரா ஆடி பாடி அசத்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதுல இருக்க போட்டியாளர்களே ரொம்ப அற்புதமான மியூசிக்கல் நாலேஜோட ஒவ்வொரு வாரமும் கஷ்டமான பாடலை எடுத்து அது சூப்பரா பாடி அசத்தி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்க Jeevitha வை பத்தியும் அவங்களுடைய அசாத்தியமான பாடல் திறமையை பத்தியும் அவங்க இந்த வாரம் நடந்த Thala Thalapathy Hits ரவுண்ட்ல இதுல நடுவரா இருக்க Anuradha Sriram உடைய ஒரு பாடலே எடுத்து அதை அற்புதமா பாடி அசத்தி அதற்காக ANURADHA SRIRAM அவர்கள் மேடைக்கே ஓடி வந்து நம்ம Jeevitha அவர்களோட ஆடி பாடி அவங்களை ரொம்பவே பாராட்டினதை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும் சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.